கண்ணினால் ஒன்றும் காணாய் காணவும் உளபொருள் ஒருங்கே பெண்ணும் அல்லவும் சாராய் பிரிதலில் பேரின்பமுடையை உன்னல் யாவதும் இலையாய் ஒளிதிகழ் உருவம் அது உனதால் எண்ணில் யார் நினைவுணர்வார் இறையவதம் இறையவருக்கும் இறையவா நின் பதம் போற்றி போற்றி போற்றி. உலக தமிழோசை மகராசன் கவிராசன் மகராசனுடைய இந்த இணையதளத்திலே இந்த ஆதி ஆதிபகவன் புலன குழுவில இவங்க முன்னெடுத்துக்கின்ற இந்த தத்துவ பயிற்சி வகுப்பு, தத்துவ பயிற்சி வகுப்பு இன்று நாலாவது வகுப்பு மிக சீரும் சிறப்புமாக நம்முடைய பூ திருவாளர் பூ ஜெயராஜ் jain அவர்கள் மிக சீரும் சிறப்புமாக ஆற்றி வருகிறார், வகுப்படுத்தி வருகிறார். அவர் மிக சொல்லின் செல்வர், மிக அழகாக அவருடைய தத்துவங்களை எல்லாம் விளக்கக்கூடியவர். அவருடைய தத்துவங்களை நிறைய நான் கேட்டிருக்கிறேன். அவர் அற்புதமான விரிவுரை செய்யக்கூடியவர். அவர் நம்மிடையே இந்த நான்கு மூன்று கடந்த மூன்று வகுப்புகளாக மிக சீரும் சிறப்புமாக நடத்தி இருக்கிறார் என்பதை நான் கேள்வியுற்றேன். இன்று அவருடைய வகுப்பு மிக சிறப்பான ஒரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த வகுப்பு இது. ஏனென்று சொன்னால் ஏழு தத்துவங்களை பற்றி, முக்கியமாக தத்துவங்கள், இந்த ஏழு தத்துவங்கள் அடங்கியதுதான் நம்ம சமணம். நம்முடைய ஜீவ பதார்த்தங்களுடைய மோட்ச நிலையை அது பிறவியிலிருந்து எப்படியெல்லாம் அந்த கர்மத்தை சேர்கிறது, கர்மத்தை எப்படி கட்டுகிறது, கர்மத்திலிருந்து எப்படி விடுபட வேண்டும், கர்மத்தை எப்படி தடை செய்ய வேண்டும், வினை ஊற்றை எவ்வாறு தடை செய்ய வேண்டும் என்று எல்லாத்துக்கும் இந்த ஏழு தத்துவங்கள் மூலமாக இந்த விளக்கத்தை தர போறாங்க. இந்த தத்துவ வகுப்புல ரொம்ப அற்புதமான பாடம் இன்றைக்கு பாடத்திட்டம். அது மட்டும் இல்லாமல் நவ பதார்த்தங்களை பற்றியும் இன்றைக்கு இன்றைக்கு விரிவுரை செய்ய இருக்கின்றார்கள். அத்தனையும் அற்புதமானது. இந்த இரண்டு மட்டுமே முழுமையாக நாம் தெரிந்து கொண்டோம் என்றால், அதன் வழி பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம் உண்மையான சமணர்கள். நிச்சயமாக இப்பொழுதும் சமணர்களாக இருப்போம், எப்பொழுதும் சமணர்களாக இருப்போம். இனி பிறவா நிலை அடையத்துக்கு இந்த ஏழு தத்துவங்களும் ஒன்பது பதார்த்தங்களும் பயன்படும் என்பதுல எல்லளவும் ஐயம் இல்லை. ஆகவே இன்றைய அவருடைய இந்த வகுப்புக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல சிம்மபுரிநாதரை பிரார்த்தனை செய்து அவருடைய பணி மேலும் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். மிக அற்புதமாக கடவுள் வாழ்த்து பாடிய மழலை செல்வம் யாழினிக்கும், வரவேற்புரை வழங்கியவருக்கும், நன்றி உரை வழங்கவிருக்கும் இருக்கும் மற்றவங்களுக்கும், அதே மாதிரி ஸ்ரேயன்குமார் அவர் வந்து நல்லுரை நம்பி வெள்ளை நாயகன், வெள்ளை உள்ளம் படைத்தவர். அவரு ஓய்வு பெற நிகழ்ச்சி கேட்கும் போது ஆச்சரியமா இருக்குது. அவருக்கு வயசு அவ்வளவு ஆயிஷா அப்படின்னு தெரியுது, தெரியல. இன்னும் ஒரு இருபது வருஷம் அவர் ஒர்க் பண்ணுவார்னு நினைச்சார். இருபது நாள்ல தான் கேக்குது, இருபது நாள் கூட இல்லை. இந்த மாதம் இந்த மாதத்துடைய கடைசியில அவர் ஓய்வு பெறாரு போது அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது.
அது ஓய்வு பெறுவதில் இன்னும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, அவர் சமணத்துக்கு நிறைய சேவை செய்வார், நிறைய இலக்கணம் பயின்று இருக்கிறார். இவ்வளவு நாளா வேலை பளுவில் இருந்ததுனால அவர் சரியா ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ண முடியுது. இது வரைக்கும் அவர் பின்னூட்ட சக்கரவர்த்தியா தான் நமக்கு திகழ்ந்தார். இனிமேல் முன்னூட்ட சக்கரவர்த்தியா எல்லாருக்கும் முன்னதாக அவர் நிறைய புத்தகங்களை எழுதி வழங்குவார் என்று நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம். எல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதுவார், சமணத்துக்கு நிறைய சேவை செய்வார் என்பதோடு இந்த அற்புதமான தருணத்துல அவருடைய ஓய்வு காலம் மிக அற்புதமா இருக்கணும், சமணத்துக்கு தொண்டாற்றம் என்று சொல்லி நாங்க வாழ்த்துறோம். இந்த வகுப்புல கலந்து கொண்டிருக்கிற எண்ணற்ற சமணர்கள் அவர்களுக்காகவும் இந்த வகுப்பை பயன்படுத்தி கொண்டு, ஜெயராஜ் jain சாஸ்திரியை பயன்படுத்தி கொண்டு அவருடைய விள விளக்க உரை, அவருடைய விளக்க உரையாகட்டும் விரிவுரையாகட்டும் மிக அற்புதமாக இருக்கும். நான் பல முறை அம்பத்தூர்ல கேட்டிருக்கிறேன் அவருடைய இது. அது இல்லாம இணையத்துல அவருடைய வகுப்புகள் எல்லாம் வந்திருக்குது, அதை நான் பார்த்திருக்கிறேன், அதையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்ல அவருடைய நல்ல பேச்சாற்றல் மட்டுமல்ல, அந்த தரம் வாய்ந்தவர், திறனுடையவர், அந்த தத்துவங்களை எடுத்துரைக்கின்ற போதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். யாரு யாரு எது சொன்னா நல்லா இருக்குமோ அது மாதிரி அவர் தத்துவ வகுப்புல எல்லாரும் பயன்பெறணும். தத்துவ வகுப்பு கேட்டு பயன்படுறதை விட அந்த தத்துவத்தை நம்ம பயன்படுத்தணும், வாழ்க்கையில நம்ம அதுக்கு பயன்படுத்தணும், சமணத்தை முன்னிறுத்தணும், சமணத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி தத்துவ வகுப்புக்கு நான் தடையாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லி அனைவரும் இந்த வகுப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வாழ்த்துகின்றோம், ஆசீர்வாதிக்கின்றோம். ஜெய் போலோ பார்சநாத பகவானுக்கு ஜெய்.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.